The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இந்த பட்ஜெட்டில் எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் அதுதான் ஆட்டோமொபைல் துறையில் எந்த மாதிரியான அறிவிப்புகள்லாம் வெளியாகும்னு நினச்சாங்க. ஆனால் ஆட்டோமொபைல் பற்றியான எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகலைன்றது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ஏன்னா பல எதிர்பார்ப்புகள் இருந்தது ஆட்டோமொபைல் துறையை பற்றி. இப்போதைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்துடைய மூணாவது முக்கிய முக்கியமான நாடாக ஆட்டோமொபைல் துறையில் இருக்குது, வளர்ந்துட்டு வருது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கண்டிருக்கு இந்த ஆட்டோமொபைல் துறையில். இந்த பட்ஜெட் ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மத்திய அரசு பதவியேற்றத்துக்கு அப்புறமா வர முதல் பட்ஜெட். அதனால நிறைய அறிவிப்புகள் இது சம்மந்தமாக இருக்கும்னு நினச்சாங்க. ஆனால் எதுவுமே இல்லைன்றது தான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதில் முதல் எதிர்பார்ப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த fame three மானியம். ஆக்சுவலாக இந்த fame three மானியம் மட்டும் கொண்டு வந்திருந்தாங்கன்னா உண்மையிலேயே இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் உந்துதலாக இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த ஈவிக்கான அந்த ஸ்டார்ட் அப்லாம் இருக்காங்கல்ல, அவங்களும் கொஞ்சம் உற்சாகம் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் அதை பற்றியான அறிவிப்பு எதுவுமே வெளியாகவே இல்லை. எலக்ட்ரிக் வாகனங்களை அதிக அளவில் விற்கிறதுக்காக fame three மானியம் பற்றியான அறிவிப்பு வெளியாகணும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இந்த மானியம் பற்றியான அறிவிப்பு வெளியானா வருங்காலங்களில் எலக்ட்ரிக் வாகனங்களுடைய விலை கணிசமான அளவு குறைய வாய்ப்பு இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டில் fame three மானியம் பற்றியான எந்த தகவல்களும் இடம் பிடிக்கல. அடுத்ததா இந்தியாவில் விற்பனையாக போகிற எலக்ட்ரிக் வாகனங்கள் மற்றும் ஸ்ட்ராங் ஹைபிரிட் வாகனங்களுக்கான வரியை குறைக்கணுன்ற கோரிக்கை இருந்தது. இது பற்றியான அறிவிப்புகள் வெளியாகும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் வரி குறைப்பு பற்றி அதிகாரம் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு மட்டுமே இருக்கு. அதனால இந்த பட்ஜெட்ல ஹைபிரிட் வாகனங்கள் மற்றும் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான வரி குறைப்பு பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகல. இது எல்லாத்தோட இன்னொரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த பெட்ரோல் டீசல் சம்பந்தமான எல்லா தயாரிப்புகளும் இந்த ஜிஎஸ்டி வரி வரம்புக்குள்ள வரும்னு சொன்னாங்க, எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதை பற்றியான அறிவிப்பு வெளியாகலை. ஏன்னா இதுவும் ஜிஎஸ்டி கவுன்சில் கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கு. இப்போ ஏற்கனவே எலக்ட்ரிக் வாகனங்களுக்காக வழங்கப்படுற ஃபேம் மானியத்துடைய ரெண்டாவது கட்டம் போன மார்ச் மாதமே நிறுத்திட்டாங்க. இடைக்காலமாக ஒரு மானியம் வழங்கப்பட்டுச்சு. அதுவும் இப்போ முப்பத்தி ஓராம் தேதியோட முடிவுக்கு வரப்போகுது. இதுக்கப்புறம் இது நீட்டிக்கப்படுமா இல்லைனா புதுசாக ஒரு fame three மானியம் வருமான்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ இந்த fame three மானியம் பற்றியான அறிவிப்புகள் எதுவுமே இல்லை. ஏற்கனவே மத்திய அரசு fame three மானியம் பற்றியான தயாரிப்புகளை துரிதப்படுத்தி வர்றதா அறிவிப்புகள் வெளியாக இருந்தது. ஸோ இந்த நிலைமையில இந்த fame three பற்றியான அறிவிப்பு வெளியாகாத போது கன்ஃபார்மாக இது ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்க்கு கொஞ்சம் வந்து டிமோட்டிவாக தான் இருக்க போகுது. ஏன்னா அவங்க நினச்சிருப்பாங்க இதனால ஒரு மானியம் வழங்க போகிறாங்க கவர்மெண்ட் அப்படின்னு. இப்போ என்ன ஆகிடும்னா கணிசமான விலை குறையுமா அப்படின்ற கேள்வி இருக்குது. எலக்ட்ரிக் வாகனங்களோட விலை ஓரளவுக்கு குறைஞ்சிட்டு தான் இருந்தது. ஆனால் இப்போ எதுவுமே மானியம் வழங்கப்படாமல் இருக்குல்ல. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது, கவர்மெண்ட் இதை மறுபடியும் ப்ரொமோட் பண்ணுவாங்களா, ஒரு உந்துதலாக கொடுப்பாங்களா அப்படின்னு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சம்மந்தமாக என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அதே மாதிரி ஸ்ட்ராங் ஹைபிரிட் வாகனங்களுக்கான வரி சலுகை பற்றி ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடக்கும்போது அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது.
இது மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த அறிவிப்பு வெளியாகிற பட்சத்தில் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் வாகனங்களை விட ஹைபிரிட் வாகனங்களுடைய விலை குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பட்ஜெட்டில் ஆட்டோமொபைல் சம்மந்தமாக நிறைய அறிவிப்புகள் வெளியாகும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியாக எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகலை அப்படின்றது ஆட்டோமொபைல் துறைக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் இருக்குது. ஆனால் பட்ஜெட்டுக்கு அப்புறமா வரப்போகிற பல கூட்டங்களில் இது சம்மந்தமான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்னு நம்புகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஆட்டோமொபைல் சம்மந்தமாக என்ன மாதிரியான அறிவிப்புகள்லாம் வெளியாகலாம் அப்படின்னு உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இந்த பட்ஜெட்டை பற்றி நீங்கள் உங்களுடைய பார்வையை பதிவு பண்ணுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.